சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். வையகத்தை ஆள வைக்கும் வைகாசி மாதம். சிம்மராசினியர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் புதன் பகவானும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், விருச்சகத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மீனத்தில் சனி பகவான், மீனத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வைகாசி மாதத்தின் சிறப்புகளை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். அந்த வகையில நவகிரகங்களின் நாயகன் என பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்ச ராசியான மேசத்தை விட்டு சுக்கிரனின் வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே வைகாசி மாதம் என நாம் கொண்டாடுகிறோம். சுக்கிரனின் ராசியான ரிஷபம் சூரியனுக்கு பகை வீடாகும். அக்னி ஸ்வரூபமான சூரிய பகவான் தனது பரிபூரண வீரியத்தை சற்று குறைத்து கொள்ளும் கத்திரிவையில் முடிவு காலமும் இந்த வைகாசி மாதத்தில் தான் நிகழ்கிறது. மேலும் பழனி ஸ்ரீ முருகப்பெருமானை நமக்கு அளித்தருளிய போக சித்தர் அவதரித்த மாதமும் இந்த வைகாசியில் தான். அது மட்டுமா, காலமுனி நந்தீஸ்வரர் ஆகிய சித்த மகாபுருஷர்களும் இந்த வைகாசி மாதத்தில் தான் அவதரித்தனர். வைணவ அவதார புருஷர்களான நம்மாழ்வார், திருக்கோஷ்டியூர் நம்பிகள், பெரிய திருமலை நம்பிகள், ஸ்ரீமத் அழகிய சிங்கர், திருவாய்மொழி பிள்ளை ஆகியோர் அவதரித்து அதுவும் இந்த புண்ணிய பூமிக்கு தெய்வீக பெருமை சேர்த்த மாதமும் இந்த வைகாசி தான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த வைகாசி மாதத்தில் சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல சிறு உடல் உபாதையானாலும் கூட உடனே மருத்துவரிடம் காட்டி யோசனை பெறுவது நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. மருத்துவ செலவுகள் உங்களால் தவிர்க்க இயலாது. கூடுமான வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குறிப்பாக வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வரவு குடும்பத்தை உற்சாகத்தை அளிக்குங்க, மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்குங்க. குடும்ப பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது உத்தியோகம் காரணமாகவோ தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரம் நேரிடுங்க. லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வைகாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய சூரிய பகவான் சூரியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள இத்தருணத்துல சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியமும் நிர்வாகத்தினுடைய பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவாங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வைகாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி காலகட்டம் முழுவதும் சந்தை நிலவரம் உதவிகரமாக அமைந்திருக்குங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. உற்பத்தியை சிறிது அதிகரித்து கொள்ளலாங்க. அதே போல நிதி நிறுவனங்கள் உதவிகரமாக ஒத்துழைப்பாங்க. புதிய முதலீடுகள்ல அளவு நீங்கள் ஈடுபடலாங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் நியாயமான விலைக்கு கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குது. சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நடிகர் நடிகைகள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு மாதமாகவும் இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் படப்பிடிப்பிற்காக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் உயர இருக்குதுங்க. புதிய பொறுப்புகளை ஏற்க இருக்கு. அதே போல் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் செல்வாக்கு நிறைந்த அரசியல் கட்சி ஒன்றிற்கு மாறும் வாய்ப்பும் உள்ளது. கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால கல்வி முன்னேற்றம் நீடிக்குதுங்க. விளையாட்டுகள், விளையாட்டு போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னிலையில் நீடிப்பீங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று உங்களுடைய பெற்றோர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை சிறிதும் இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இருந்தாலும் கூட நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் கலத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் தோஷத்தை போக்குவதால் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் ரிஷபராசி பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப ஊதிய உயர்வு கிடைப்பது மகிழ்ச்சியை அளிக்கும் என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள் ஒரு ஏழைக்கு உணவளித்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.